குதம்பை சித்தர் சித்தர்கள்லேயே வித்தியாசமானவராக இருந்தார். பெண் ரூபம் கொண்ட சித்துன்னு போகர் இவரை பற்றி குறிப்பிட்டிருக்கார். மாயவரத்தில் வாழ்ந்து அங்கேயே சித்தி அடைஞ்சவர் தான் இவர். இவர் ஒரு பெண் சித்தர்னும் சிறிது காலம் பெண்ணுடல்ல வாழ்ந்தவர்னும் மாறுபட்ட கருத்துகள் உண்டு. குதம்பைங்கிறது பெண்கள் காதுல அணியிற ஒரு வகையான தொங்கட்டான் போன்ற அணிகலன். பசுக்களை மேய்க்கிற தொழில் செய்து வந்த தம்பதியருக்கு மகனா பிறந்தவர் தான் குதம்பையர். இவரோட தாய்க்கு இவர் மேல பாசம் அதிகம். அதனால பெண் குழந்தை மாதிரி அழகா இருந்த அந்த குழந்தைக்கு காதுல குதம்பை அணிவிச்சு மகிழ்ந்தா. மகனோட காதுல குதம்பை ஆடுற அழகை பார்த்து குதம்பாய் குதம்பாய்னு செல்லமா அழைக்க தொடங்குனா. அந்த பெயரே அவருக்கு நிலைச்சிருச்சு. குதம்பையோட 16வது வயதுல அவரு ஒரு சித்தரை சந்திச்சாரு. குதம்பாய், நீ சாதாரண மனிதன் அல்ல. ஞானம் பெற்று மனித குலத்துக்கு நற்கருத்துக்களை போதிக்க பிறந்தவன். உன்னுடைய தாய் உன் மீது இருக்கும் பாசத்தின் மேலிட்டால் உன் இல்லற வாழ்வுக்கு துணையாய் பெண் பார்த்து கொண்டிருக்கிறாள். ஆனால் அது நடக்காது. காரணம், நீ உன்னுடைய முற்பிறவியில் இறைவனை காண வேண்டும் என்பதற்காக அடர்வனம் ஒன்றில் ஒரு மரத்தினடியில் அமர்ந்து நெடுந்தவம் இருந்தாய். ஆனால் உன் முற்பிறவியில் விதி தடுத்துவிட்டது. விதி குறித்தபடி உன் ஆயுள் முடியும் நாள் வந்தது. அன்று அடித்த பெரும் புயலில் நீ தவமிருந்த மரம் உன்மேல் சாய்ந்தது. உன் ஆயுளும் முடிந்தது. நீ முற்பிறவியில் விட்ட தவத்தை இந்த பிறவியில் தொடரப்போகிறாய். என் ஞானோபதேசத்தை செவிமடுத்து கேட்டுக்கொள் அப்படின்னு சொல்லி குதம்பையருக்கு ஞானோபதேசமும் செஞ்சாரு. கவனத்தோடு உபதேசம் கேட்ட குதம்பை அந்த சித்தருடைய கால்களில் விழுந்து வணங்குனார். இன்று முதல் நீ குதம்பை சித்தர் என அழைக்கப்படுவாய் அப்படின்னு ஆசி வழங்கி மறைஞ்சாரு சித்தர். வீட்டுக்கு போன குதம்பையர்கிட்ட அவருடைய அம்மா திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தினாங்க. அதுக்கு அவரு, அம்மா, உடலை கட்டுப்படுத்த வெண்காயம் இருக்கிறது, மிளகு இருக்கிறது, சுக்கு இருக்கிறது. இவற்றை கலந்து உட்கொண்டால் ஒரு பெண் காயம் நமக்கு எதற்கம்மா? ஒரு பெண்ணால் சித்திக்கும் பேரின்பம் இந்த மாமருந்தால் சித்திக்காதா அப்படின்னு சொன்னதை கேட்டு அவரோட அம்மா அதிர்ந்து போனாங்க. முற்பிறவியில தவறவிட்ட ஞான வாழ்வை இந்த பிறவியில அடைந்தே தீரணும் அப்படிங்கிற எண்ணம் தான் அந்த சித்தருடைய உபதேசத்தை கேட்டதிலிருந்து அவருக்குள்ள ஓடிக்கொண்டிருந்துச்சு.
நள்ளிரவுல அம்மாவுக்கு தெரியாம வீட்டை விட்டு வெளியேறினாரு குதம்பையர். நிலவொளி பால்மழை போல பொழிந்து கொண்டிருந்துச்சு. மனமெல்லாம் சிவசிந்தனை மட்டுமே நிறைந்திருக்க அடர்வனத்துக்குள்ள புகுந்து நடந்தாரு. ஒரு இடத்துல களைப்போடு சற்றே நின்னாரு. முற்பிறவியில அவர் மீது சாய்ந்த மரத்துடைய வேர் முண்டு அங்க இருந்துச்சு. அதை அறியாத குதம்பை சித்தர் பக்கத்திலிருந்த பேயத்தி மரத்தை நோட்டமிட்டாரு. அங்க ஒரு பெரிய பொந்து இருந்துச்சு. ஒருவேளை தன்னோட அம்மா தன்னை தேடி காட்டுக்குள்ள வந்துட்டா என்ன செய்யறதுங்கிற எச்சரிக்கை உணர்வோடு அந்த பொந்துக்குள்ள புகுந்துக்கிட்டாரு. தவமியற்ற தொடங்கினார். ஐந்தெழுத்து மந்திரம் அதை மனம் ஜபிக்க சிவனுரு மட்டுமே அவருடைய சிந்தையெல்லாம் நிறைஞ்சிருந்துச்சு. இறைவா என்னை ஆட்கொள்னு ஜபித்தாரு. ஆண்டுகள் பல கழிஞ்சுது. ஒரு பௌர்ணமி இரவுல அசரீரி ஒன்று ஒலிச்சுது. குதம்பாய், உன்னை யாம் இப்போது அழைப்பதாக இல்லை. பூலோகத்துக்கு உன்னால் நிறைய நன்மைகள் நடக்க இருக்கின்றன. இப்போது நீ தவம் செய்யும் இந்த மலைப்பகுதியில் யானைகள் ஏராளம் உள்ளன. யானைகளுக்கு மந்திரங்களை ஈர்க்கும் ஆற்றல் உண்டு. இப்போது உனக்கு மழை பெய்வதற்குரிய வருண மந்திரத்தை உபதேசிக்கிறேன். இங்குள்ள யானைகளின் செவிகளில் கேட்கும்படி அந்த மந்திரத்தை உச்சாடனம் செய். அவற்றின் பிளிரல் ஓசையில் அந்த மந்திரங்கள் எதிரொலிக்கும். அப்போது பூமியில் மழை பொழியும். அந்த மழையால் உலகம் செழிக்கும் அப்படின்னு அந்த அசரீரி ஒலிச்சுது. கொஞ்ச நேரத்துல குதம்பையருக்கு வருண மந்திரத்தை உபதேசிச்சுது அந்த அசரீரி. குதம்பையர் அந்த மந்திரத்தை கவனத்தோடு உள்வாங்கி தொடர்ந்து உச்சாடனம் செய்ய தொடங்கினாரு. மழை பொழிஞ்சுது, காடு கரைகள் செழிச்சுது. எல்லா உயிர்களும் மழை ஈரம் கண்டு இன்புற்றுச்சு. இன்னைக்கும் வாசியோகம் பயின்றவங்க குதம்பை சித்தரை மானசீக குருவா ஏற்று மழை வரம் வேண்டுனா தப்பாது மழை பெய்யுங்கிறது ஒரு நம்பிக்கை.